Karaikal இல் செய்தியாளர்களை சந்தித்த மீனவ பிரதிநிதிகள் கூறியதாவது: தொடர்ந்து மீனவர்களை சிறைபிடிப்பதும் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துவதுமாக இலங்கை அரசு செய்து வருவதை மத்திய அரசு இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு எட்ட வேண்டும் எனவும், இல்லையென்றால் போராட்டம் கடுமையாக்கப்படும் என மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.
சென்ற மாதம் 27/1/2025 அன்று Karaikal மாவட்ட மீனவர்கள் துப்பாக்கிச்சூடு இலங்கை அரசு நடத்தியதை கண்டித்தும், அவர்களுக்கு 40 லட்சம் அபராதமும் 9 மாத சிறை தண்டனையும் கண்டித்தும், துறைமுக விரிவாக்க சம்பந்தப்பட்டது கண்டித்தும் வருகின்ற 14ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக காரை மாவட்ட மீனவர்கள் முடிவு செய்துள்ளோம். இன்றையிலிருந்து தொடர் வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளோம். மற்றும் அதனை கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து மேலும் கடையடைப்பு போராட்டம் மற்றும் சாலை மறியலும் ரயில் மறியலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு இதுவரை செய்து கொடுக்காத வரைக்கும் நாங்க ஒட்டுமொத்தமா எல்லாம் சேர்ந்து காரை மாவட்டம் சேர்ந்து சார்பா சேர்ந்து போராட்டம் நடத்துவதாக அறிவித்துள்ளோம். இது எங்களுக்கு மத்திய மாநில அரசு கண்டித்தும், இலங்கை அரசு மெயினா இலங்கை அரசு கண்டித்தும் போராட்டம் நடத்துவதாக நாங்கள் அறிவித்துள்ளோம்.
Karaikal மாவட்ட விசைப்படகுகளை இலங்கை அரசால் சிறைபிடிக்கப்பட்டு அதில் ஒரு படகில் உள்ளவர்களை 3 நபர்களுக்கு துப்பாக்கி சூடு நடத்தி அந்த 3 நபர்களில் ஒருவர் செந்தமிழ்ச்செல்வன் என்பவர் கவலைக்கிடமாகவும் கால் ஒடுக்கும் நிலையிலும் உள்ளதனால் நாங்கள் அரசாங்கத்திடமும் அரசியல்வாதிகளிடமும் இதுநாள் வரை 27 இன்று தேதி 11 இதுநாள் வரை அவர்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவர்களை அந்த அடிப்பட்டவரை மீட்டு எடுத்து வருமாறு நாங்கள் அரசாங்கத்தை நம்பி இவ்வளவு நாள் இருந்தோம். ஆனால் அப்படி இருந்தும் இது நாள் வரையில அந்த அரசாங்கம் எங்களுக்கு மீட்டு தரல. அரசியல்வாதிகள் எங்களுக்கு வந்து ஒரு துளி அளவு கூட அதுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்கல. அதில் கண்டிச்சு இதுக்கு பிறகு இன்னையிலிருந்து அனைத்து Karaikal மாவட்டத்தில் விசைப்படகுகளிலிருந்து கட்டுமரம் முதற்கொண்டு எல்லா படகுகளும் இந்த நிலைமைக்கு கரை வந்துருச்சு. இன்னையிலிருந்து தொடர் வேலை நிறுத்தம். அதன் பிறகு இந்த 14ஆம் தேதி வரக்குள்ள 14ஆம் தேதி பிறகு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்னு ஒரு எண்ணத்துல இருக்கிறோம். இந்த 14ஆம் தேதிக்குள்ள அரசு தலையிட்டு எங்களுக்கு அந்த அடிப்பட்ட மீனவரை சிலங்கையிலிருந்து கொண்டு வந்து மேல் சிகிச்சைக்கு தமிழ்நாட்டில் வச்சு நல்ல மருத்துவமனை வச்சு பார்க்கணும். இந்த 14ஆம் தேதிக்குள்ள அவங்க அந்த சிகிச்சை கொண்டு வரலனா, கொண்டு வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, எங்களை சிலோன்ல சுடக்கூடாது. போட்டை பிடிக்கிறாங்க, போட்டை பிடிக்க அது வேற நடவடிக்கை. ஆனா போட்டை பிடிக்கிறது மாதிரி எங்களை சுடுறாங்க. அதனால இந்த மீனவரை எங்களுக்கு அங்கிருந்து கொண்டு வந்தாலும் 14ஆம் தேதி கடுமையான ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். அது எதனா central government, state government, central government எடுத்து சிலோன் கவர்மெண்ட் எதிர்த்து கண்டிப்பா 14ஆம் தேதி பெரிய ஆர்ப்பாட்டம் அளவு நடத்துறோம். இந்த நடத்துறது காரை மாவட்டம் மட்டும் இல்லாம மயிலாடுதுறை மாவட்டமும் நாகை மாவட்டமும் ஆதரவு கேட்டு அவங்களோட ஒத்துழைப்போட நடத்துறாங்க இந்த போராட்டத்தை. அதுக்கும் அது வரல எங்களுக்கு இந்த மீனவரை அந்த செந்தமிழ் செல்வன் அடிப்பட்ட ஒரு 3 மீனவர்களையும் அந்த 40 லட்சம் அபராதம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் அந்த அபராதத்தை நீக்கலைன்னா நாங்க கண்டிப்பா சாலை மறியல் இறங்க வேண்டியிருக்கும், அடுத்தது ரயில் மறியல் இறங்க வேண்டியிருக்கும். இது தொடர் போராட்டமா இருக்கும். அதனால வரல Karaikal ல மீன்பிடி ஆர்பார் இயங்காது. Karaikal மற்றும் டிஆர் பட்டினம், கோட்டுச்சேரி, அக்காம்பேட்டை இந்த ஏரியாவில் மீன் மார்க்கெட் எந்த மீன் மார்க்கெட்டும் இயங்காது. எல்லாமே இழுத்து மூடிடுவோம். Karaikal க்கு மீன் வர்த்தகமே வராத அளவுக்கு பண்ற அளவுக்கு எங்க கிராமங்கள் அத்தனை கிராமங்களும் சேர்ந்து முடிவெடுத்து இன்னைக்கு நாங்க அறிவிப்பு கொடுக்கிறோம். இந்த அறிவிப்பை உயர்த்தி கவர்மெண்ட் கூடிய விரைவில் எங்களை அந்த அரசாங்கத்துல இருந்து கொண்டு வரணும். அந்த அரசாங்கம் அந்த பையன் 3 பேர் அடிப்பட்டவங்க, ஒருத்தருக்கு கண்ணுவே தெரியாம இருக்கு. இது வரலாங்க பேரு மணிகண்டன் சொல்ற ஒரு பேரு ஒரு கண்ணு தெரியாம இருக்கு. அடுத்தது கால் போறாரு, கால் எடுக்கிற கண்டிஷன்ல இருக்கு. அவரும் மட்டும் இல்லாம எங்களுக்கு அந்த பையனை சிலோன்லயே ஒரு நல்ல ஒரு மருத்துவமனை வச்சு பாத்தீங்கன்னா கூட பரவாயில்ல, ஒரு சாதாரண பிரைமரி ஹாஸ்பிட்டல் கூட கிடையாது. அந்த ஹாஸ்பிட்டல் வச்சு அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வன்மையா கண்டிச்சு தான் நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்துல இறங்கி இருக்கிறோம். 9 மாசம் சிறை தண்டனையே அந்த ஒரு டிரைவருக்கு ஓட்டுநருக்கு கொடுக்குறாங்க. அதெல்லாம் ரத்து செய்யற மாதிரி நம்ம மத்திய அரசாங்கம் வந்து இலங்கை அரசு கிட்ட பேசி எங்களுக்கு அதை முடிவு பண்ணணும். தெரியாம அதாவது நாங்க வந்து வேலைக்கு நாங்க போய் மீன் பிடிக்க போகல, காட்டு சூழலே போறோம். ஒரு சிலர் அதாவது நாங்க இருக்க 1000 போட்டிருக்கோம், ஏன்னா 1-2 போட்டு தவறுபட்டதை வந்து 1000 போட்டுக்காரவங்க பாதிக்கப்படுற மாதிரி சில இலங்கை அரசாங்கம் பண்ணுது. அதை வன்மையா கண்டிக்கிறோம். இதுக்கு மத்திய அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அதை மாற்றி தர்ற மாதிரி வேண்டி கேட்டுக்கொள்றோம்.
மொத்தமா வந்து எத்தனை மீனவர்கள் மொத்தமா அதுல காயப்பட்டிருக்காங்க? மொத்தம்
3 நபர். அதுல ஒருத்தர் தான் கால் எடுக்கிற கண்டிஷன்ல இருக்கு, ஒருத்தர் கண்ணு தெரியாம இருக்கு, இன்னொரு பையனுக்கு காலில் சின்ன அடி, அவருக்கும் பரவாயில்ல, இப்போதைக்கு பரவாயில்ல, அவர் ஒருத்தர் தான் பரவாயில்ல. ஆனா மீட்டு வந்து அந்த 3 பேரும் மீட்டு வரணும். அந்த மற்றவங்க ஜெயிலில் இருக்க அத்தனை பேரும் எங்களுக்கு அரசாங்கம் ரிலீஸ் பண்ணி தரணும்.
9 மாதம் சிறை தண்டனையே ரத்து பண்ணணும்.
அதான் சொல்லிட்டு படகு ஓட்டுநர்.
படகு ஓட்டுநர்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.